Hi friends, welcome to NextDay360. உடம்புல பசி எடுக்காம நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். வகுறு ஒரே மந்த நிலையில இருக்கு. நீங்க பார்த்துருப்பீங்க, நிறைய குழந்தைகளுக்கு, நிறைய சின்ன பிள்ளைங்களுக்கு நீங்க பால் காய்ச்சி கொடுத்தீங்கனாலோ முட்டை வச்சு கொடுத்தீங்க அப்படின்னாலோ சாப்பிட்டதுமே அவங்களுக்கு ஒரு மாதிரி எதை கிழிச்சிட்டு வரும். உடனே வந்து வாமிட்டு ஒரு சில குழந்தைகள் எடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் பெரியாலும். ஸோ ஒரு திருவிழாவில் ஒரு ஃபங்க்ஷனில் சாப்பிட்டாலோ அடுத்த 2 நாளைக்கு வந்து அவங்களுக்கு வந்து பசியே இருக்காது, வயிறு ஒரு மந்த நிலையிலே இருக்கும். அப்போது அந்த டைமில் நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, இயற்கை முறையில் சித்தர்கள் அருளிய பஞ்சதீபாக்கினி சூரணம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பஞ்சதீபாக்கினி சூரணம். இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை வீட்டிலேயே நீங்கள் ரெடி பண்ணணும்னாலும் ரெடி பண்ணலாம். சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலக்காய், சீரகம் இது ஐந்தையும் சம அளவில் எடுத்து ஒவ்வொன்றையும் தனித்தனியாக ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு வறுத்து அதை மிக்சி ஜாரில் போட்டு அடித்து பவுடராக நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். வீட்லேயே ரெடி பண்ணுறதா இருந்தால் இதை வந்து ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் வெளியூர் எதுவும் வேலைக்கு போனீங்கனாலும் இதை வீட்டில் அடித்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போயிடலாம். உங்களுக்கு எப்பப்பெல்லாம் வகுறு மந்த நிலையில் இருக்கோ, பசியின்மை இருக்கோ, அப்போல்லாம் வந்து நீங்கள் இதை ஒரு ஹாஃப் ஸ்பூன் எடுத்து நல்ல மிதமான வாட்டரில் ஒரு டம்ளர் தண்ணியில் கலந்து இதை நீங்கள் வந்து குடிச்சிடலாம். தேன் சிறிதளவு எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணி ஒரு உருண்டை மாதிரி போட்டு நீங்கள் தண்ணியை குடிச்சிட்டு வந்துடலாம். ஸோ இதை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா பசியின்மை பிரச்சனை வந்து டோட்டலாகவே வந்து நீங்கும், மந்த நிலை வந்து மாறும், உங்களுக்கு நல்லா பசி எடுக்கும். பசி எடுத்து சாப்பிட்ற உணவு உடம்புல சூப்பராக வந்து உங்களுக்கு எனர்ஜியை கொடுக்கும், உடலுக்கு சத்தான ஆதாரமாகவும் அது அமையும். ஸோ இந்த பஞ்ச தீபாக்கினி சூரணத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சூரணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செலக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லையும் பை பண்ணிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.